ஒரு தனிநபரோ அல்லது ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு நினைக்கிறவங்களோ ஒரு அக்ரி சம்மந்தப்பட்ட, விவசாயம் சம்மந்தப்பட்ட, வேளாண் சம்மந்தப்பட்ட ஒரு ஐடியாவை கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஐடியாவை எப்படி ஒரு ப்ராடக்டாக டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறோம். அந்த ப்ராடக்டாக டெவலப் பண்ண பிறகு அந்த ப்ராடக்டை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ராடக்டை வேலிடேட் பண்ணி டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேஷனுக்கு உண்டான வழிகாட்டுதல் கொடுக்குறோம். இதற்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே என்ஏபிஎல் அக்ரிடேட்டட் லேப்ஸ் ரெண்டு லேப் இருக்குது. ஒன்று வந்து உத உணவு பதன்படுத்துதல் துறை போஸ்ட் ஹார்வெஸ்ட் டெக்னாலஜி சென்டரில் ஒரு லேப் இருக்குது. அதே மாதிரி பெஸ்டிசைடல் ரெசிடியூ லேப் அப்படின்னு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இன்னொரு லேப் இருக்குது. இது ரெண்டுமே என்ஏபிஎல் அக்ரிடேட்டட். இதில் நம்மளுடைய தொழில் முனைவோர்கள் எங்கள் உறுப்பினர்களுக்கு நாங்கள் அவங்களுடைய ப்ராடக்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் கன்செஷன் கொடுக்குறோம். வெளியில் இருக்கக்கூடிய வேறு central government, state government accredited லேப்ஸ்லேயும் அவங்களுக்கு இந்த டெஸ்டிங்க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அடுத்தபடியாக பார்த்தா இந்த ஒரு ப்ராடக்டோ அல்லது ஐடியாவோ ஒரு புதுமையான ஒரு விஷயமாக இருந்தால், இது வரைக்கும் யாருமே செய்யலை, இது நான் தாங்க முதல் தடவை நான் பண்ணுறேன் அப்படின்ற போது அதை காப்புரிமை பெறுவதற்கு உண்டான வழிகாட்டுதலை கொடுக்குறோம். இதற்கு பேட்டன்ட் அட்டார்னிஸ்னு ஒரு சிலர் இருக்காங்க, அந்த காப்புரிமை பதிவு பண்ணி கொடுக்கறதுக்கு. இந்த பேட்டன்ட் ஃபைலிங்க்கு நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணுறோம். ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு ஒரு கருவி சார்ந்த ஒரு ஐடியாவாக இருந்தால் அதுக்கு டிசைன் பேட்டன்ட்டுக்கு உண்டான சப்போர்ட்டையும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தா அந்த ப்ராடக்டை வந்து எப்படி பேக் பண்ணணும், ஏன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் எப்படி பேக் பண்ணியிருக்கிறத பொறுத்து தான் அதோடைய மதிப்பு அல்லது விலை எல்லாமே நிர்ணயம் பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட வரவேற்பும் அதை பொறுத்து தான். அதனால் அந்த என்ன மாதிரி பேக்கேஜிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் நம்ம கொடுக்குறோம். இதற்கு மத்திய அரசாங்கத்துடைய சில நிறுவனங்கள்கிட்டையும் நாங்கள் வந்து நாங்கள் நெட்வொர்க் பண்ணியிருக்கிறோம். அவங்களுடைய சப்போர்ட் மூலியமாகவும் நம்ம ஸ்டார்ட் அப்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வகையான முதலீடுகள் இருக்கிறது. இதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துடைய மானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராண்ட். இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நாலு ப்ரோக்ராமுக்கு நாங்கள் வந்து சென்டராக இருக்கிறோம். எங்களது வந்து மத்திய அரசாங்கத்துடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு அக்ரி பிஸ்னஸ் incubator. அதில் ministry of agriculture and farmers welfare அவங்களுடைய ஆர்கேவிவை rafaar ஆர்எபி சென்டர் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு நாங்கள் ஒரு சென்டரு. இதில் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது சென்டர் இந்தியா முழுவதும் செயல்படுது. இந்த டெக்னாலஜி பிஸ்னஸ் incubator தொழில்நுட்ப வணிக காப்பகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சென்டர். இதில் கடந்த ஒரு நான்கு வருட காலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட நாலு பேட்சுக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம். இந்த நாலு பேட்ச் பயிற்சியும் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா அக்ரிப்ரூனர்ஷிப் ஓரியன்டேஷன் program அப்படின்னு ஒரு program. இந்த ப்ரோக்ராமில் இளம் தொழில் முனைவோர்கள் ஐடியா ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு மானியம் மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே தொழில் முனைவோர்கள் நாங்கள் வந்து ப்ராடக்ட்ஸை மார்க்கெட்டில் வச்சுருக்கோம், இரண்டு மூன்று வருடமாக எங்கள் மா ப்ராடக்ட்ஸ் மார்க்கெட்டில் இருக்குது, இதை ஃபர்தராக இந்த பிஸ்னஸை ஸ்கேலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்குது. இதில் கடந்த நான்கு வருடத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு பேரை நான் ட்ரெயின் பண்ணியிருக்கிறோம். அது அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு பேருக்கு மத்திய அரசாங்கம் வந்து ரூபாய் எட்டு கோடி மானியம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நூறு சதவீதம் மானியம், ஒரு ரூபா கூட மத்திய அரசாங்கத்திற்கு திருப்பி கட்ட வேண்டியதில்லை. டிபார்ட்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நிதி ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது. அந்த நிதி ப்ரோக்ராமில் ஆண்டர்ப்ரூனர் இன் ரெசிடென்ஸ், அதுக்கு பேர் nidhieir program. இளம் பட்டதாரிகள், வேலையில்லா பட்டதாரிகள், அவங்கள வந்து ஊக்குவித்து அவங்கள ஒரு தொழில் முனைவர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தொடங்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். இதில் வருடம் ஒரு பத்து பேரை நாங்கள் செலக்ட் பண்ணி அவங்க ஐடியா கொண்டு வருவாங்க. அந்த ஐடியாவை எப்படி வந்து ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணணும், அந்த ப்ராடக்டை எப்படி ஃபைனலாக மார்க்கெட்டில் ஒரு ப்ராடக்டாக லான்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 கம்ப்ளீட் ஒரு கைடன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஒரு வருட காலத்தில் அவங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் முப்பதாயிரம் வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டைஃபண்டாக கொடுத்து ஒரு வருட காலத்தில் கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு லட்ச ரூபா அவங்களுக்கு ஸ்டைஃபண்டு கொடுத்து அவங்க ஐடியாவை வந்து ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை டெஸ்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை ஒரு பிராண்டு க்ரியேட் பண்ணி அவங்களுக்கு ஐபிஆர் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு கம்பெனி ஃபார்மேஷனுக்கும் ஒரு வழிகாட்டுதல் பண்ணி கடைசியாக அவங்களோட ப்ராடக்டை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு ப்ரோக்ராம் இது. இது வந்து மிக பயனுள்ள ஒரு ப்ரோக்ராமாக நாங்கள் இதை கருதுகிறோம். டிஎஸ்டியோடைய பிரயாஸ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம். ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வச்சுருக்காரு, அந்த ஐடியாவை ஒரு ப்ராடக்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரூபாய் பத்து லட்சம் மானியம் அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி வருடம் ஒரு பத்து தொழில் முனைவர்களை நம்மளால் உருவாக்க முடியும். இது போக அந்த ப்ரோக்ராமில் ஒரு nidhiprayas ஷாலா அப்படின்னு சொல்லி ஃபேப்ரிகேஷன் லேப் ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம். அதுக்கும் மத்திய அரசாங்கம் வந்து ரூபாய் ஒரு கோடி நிதி உதவி பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ப்ரோக்ராமில் ஒரு ஐந்து இளம் தொழில் முனைவர்களுக்கு தலா பத்து லட்சத்து விதமாக ஐம்பது லட்ச ரூபா மானியம் இது கொடுத்துருக்குறோம். Start up India seed fund programme அப்படின்னு சொல்லி எஸ்ஐஎஸ்எஃப்எஸ், இதுலேயும் இந்த ப்ரோக்ராமில் நாங்கள் ஒரு சென்டரு இரண்டு ஸ்டார்ட் அப்புக்கு நாங்கள் வந்து ஒரு இருபது லட்ச ரூபா மானியம் கொடுத்துருக்குறோம். டிஎன் டான்சீட் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராமில் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை தொடங்கி வச்சாங்க. அதில் ஒரு தனி தொழில் முனைவர் ஆகணுன்றவங்க ஒரு ஐடியாவோடு வரும்போது அவங்கள ப்ராடக்ட் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரூபாய் பத்து லட்சம் மானியம் அதில் வழங்கப்பட்டது. அது டான்சீடு ஃபோர் பாயிண்ட் ஓ வரைக்கும் அந்த மாதிரி போச்சு. அதில் எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பயனடைஞ்சிருக்காங்க. தலா தொண்ணூறு லட்ச ரூபா அவங்களுக்கு நம்ம மொத்தமாக வாங்கி கொடுத்துருக்குறோம். அதில் அந்த five point O TANSEED five point ஓவில் அதை ஈக்விட்டி ஃபண்டாக மாற்றிட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் பதினஞ்சு லட்ச ரூபா வந்து ஒரு தொழில் முனைவோருடைய கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கம்பெனி வந்து மூணு பர்சன்ட் சதவீதம் ஈக்விட்டியாக வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு நாலு தொழில் முனைவோர்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணி தலா பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்து ஒரு அறுபது லட்ச ரூபா அதுலேயும் நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். இது போக தமிழ்நாடு அரசாங்கத்துடைய வேளாண் துறை மூலியமாக ஒரு ப்ரோக்ராமு, அதுக்கு பேர் வந்து யூத் டு பிகம் ஆண்டர்ப்ரூனர், அது வந்து அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லி பேர். இது அக்ரி படித்த கிராஜுவேட்டை ஸ்டார்ட் அப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு துவங்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம். இது போக மத்திய அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஎம்எஃப்எம்இ program அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் தொழில் முனைவோர்கள் யார் யாரெல்லாம் வந்து உணவு பதன்படுத்தல் துறையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து லோன் வித் சப்சிடி கிடைக்கும். அதே மாதிரி farmer producer organisation F P Os F P Cs அவங்களுக்கும் வந்து லோன் வித் சப்சிடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது போக நிறையா வேறு சில மத்திய அரசாங்கம் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இப்போ கொண்டு வந்திருக்காங்க தொழில் முனைவோர்களுக்கு. அதனால் இதில் நான் எல்லாருக்கும் கூறிக்கொள்வது என்னவென்றால், பட்டதாரிகள் இளம் தொழில் முனைவோர்கள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்தால் தயவு செய்து வேளாண் சம்பந்தப்பட்ட ஐடியா இருக்கும்போது, வேளாண் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும் பொழுது தயவுசெய்து எங்களை அணுகி அதன் மூலியமாக பயன்பெற வேண்டும் அப்படின்னு நான் உங்கள் இந்த தருணத்தில் உங்களை கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.